Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்கள் Lent நாட்களாக இருப்பதால், தவக்காலமாக இருப்பதால் நாம் சில காரியங்களை வேதாகமத்தின் அடிப்படையில் கடைபிடிக்க வேண்டிய முறைகளை இந்த தியான பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். வேத புத்தகத்தில் Matthew 22:37, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. ரெண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்பதாக இயேசு கூறுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கற்பனைகளை கடைபிடித்து அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிற வாழ்க்கை வாழ்வதே தேவனுடைய விருப்பம், தேவனுடைய திட்டம், ஆண்டவருடைய சித்தமும் கூட. எனவே இந்த Lent நாட்கள்ல, இந்த தவ காலத்துல நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று காரியங்கள் என்னவென்றால், நம்மை உருவாக்கின கர்த்தரிடத்தில், ஆண்டவரிடத்தில் முழு இருதயத்தோடு உள்ளார்ந்த இருதயத்தில் இருந்து அன்பு கூற வேண்டும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற ஒரு வாழ்க்கை அப்படி என்றால் அநேக நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவரோடு கூட பேச வேண்டும், ஆண்டவரோடு கூட உறவாட வேண்டும். ஒரு ஜெப வாழ்க்கை, ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நம்மை நாமே உய்த்து ஆராய்ந்து பார்த்து ஆண்டவர் பேசுகிற வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிய அர்ப்பணிப்பதுதான் தேவனிடத்தில் நாம் உண்மையாய் அன்பு கூறுவது. இரண்டாவது, நம்மை நாமே நேசிக்கிறது என்றால் நம்மிடத்தில் இருக்கிற ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், செயல்கள், பாவமான அருவருப்பான குற்றங்கள், மீறுதல்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்ன இருந்தாலும் நம்மை விட்டு விலக்குவது, அகற்றுவது, அதை நம்மை விட்டு களைந்து போட்டு ஒரு தூய்மையான இருதயத்தோடு, ஆண்டவர் விரும்புகிற இருதயத்தோடு, ஆண்டவர் விரும்புகிறபடி வாழ நம்மை அர்ப்பணிப்பதுதான் நம்மை நாமே நேசிப்பது. மூன்றாவது, அயலானை நேசிக்கணும். நம்மை நேசிப்பது போல பிறனை நேசிக்கணும். இந்த தவ காலத்துல இருந்து நாட்கள்ல நம்மால் முடிந்த உதவிகள், நற்கிரியைகள், நன்மையான காரியங்களை ஏழைகளுக்கு, எளிய மக்களுக்கு செய்து அதன் மூலம் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவது, இதன் மூலம் ஆண்டவருடைய கற்பனைகளை கடைபிடித்து கை கொண்டு நடப்பது, இதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு இந்த மூன்று காரியங்களோடு நாம் இந்த தவக்காலம் முழுவதையும், இந்த Lent நாட்களை பரிசுத்த உபவாச நாட்களாக அனுசரிக்க நாம் அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நம் கூட இருந்து நடத்துவார், கற்றுக் கொடுப்பார். இந்த நாட்களின் முடிவிலே நம்மை கர்த்தர் ஒரு புதிய சிருஷ்டியாக மாற்றி நம் வாழ்க்கையில் ஆண்டவர் நினைத்திருக்கிற குறித்திருக்கிற காரியத்தை நிறைவேற்றி தேவ சித்தத்தின்படி வாழ கர்த்தர் கிருபை செய்வார். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஏசப்பா, இந்த Lent நாட்கள்ல, இந்த தவ காலங்கள்ல எங்களை நாங்களே உய்த்து ஆராய்ந்து பார்த்து உம்மை முழு இருதயத்தோடு நேசிக்கிறவர்களாக, அன்பு கூறுகிறவர்களாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களிடத்தில் இருக்கிற தேவையில்லாத காரியங்களை எங்களை விட்டு அகற்றி ஆண்டவரே, எங்களைப் போல நாங்கள் அயலானையும் பிறனையும் நேசித்து அவர்களிடத்திலும் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். புதிய மனம் திரும்புதலோடு, ஒரு புதிய அனுபவத்தோடு, ஒரு புதிய ஆவியை பெற்றவர்களாக இனி வருகிற நாட்கள்ல கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி வெற்றியாய் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless.
இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை.